ஹலோ வணக்கம். நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த பிளான்ட் வந்து பேய் மிரட்டி. இந்த பிளான்ட்டோடைய அற்புத பலன்கள் வந்து நிறைய இருக்குதுங்க. இந்த இலைய திரி மாதிரி பயன்படுத்தி விளக்க எரிவிட்டால் தீய சக்திகள்லாம் விலகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, நம்பிக்கை. இது வந்து இதாங்க பூ வந்து காஞ்சி போய் இந்த விதைகள் வந்து மூலயமா வந்து செடிகளை வந்து அதுவே தானாக விழுந்து நிறைய செடிகள் முளைக்கும். இந்த பூக்களும் பயன்படுதுங்க. இது ஒரு அற்புதமான சஞ்சீவி மூலிகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த தண்டை கூட நம்ம வந்து கட் பண்ணி கட்டிங்ஸ் மூலியமாக கூட இந்த செடிகளை வந்து நம்ம உருவாக்க முடியும். தானாகவே வேறு பக்கத்துலேயே நிறைய வந்து செடிகள், புது புது செடிகள் வந்து உருவாகுதுங்க. இது வந்து சீக்கிரத்தில் வந்து காஞ்சி போகாத ஒரு செடி. மழை பெஞ்சால் ஆட்டோமேட்டிக்காக துளுத்துக்கிற செடி. கிராமங்களில் வந்து இது நிறைய பார்க்கலாம். ஆனால் இதனுடைய பலன் வந்து ரொம்ப அற்புதமான பலன். கூகுளில் போய் சர்ச் பண்ணாக்கா நிறைய பலன் சொல்கிறாங்க. அற்புதமான மூலிகை. இந்த கிளைகளை கட்டிங்ஸ் மூலியமாக வளர்த்து நிறைய உருவாக்கலாம். இந்த விதைகள் மூலமாகவும் நிறைய உருவாக்க முடியும். இது பாருங்கள், இந்த க இதில் வந்து இந்த கணுக்கு இருக்கு இல்லைங்களா, ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் மூணு நாலு கணு வந்து உள்ளே இருக்கிற மாதிரி மண்ணுக்குள்ளே இருக்கிற மாதிரி வச்சு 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 உருவாக்கலாம். இது வந்து கற்பூரவள்ளிங்க. இந்த கற்பூரவள்ளியும் இதே போல் வந்து கட்டிங்ஸ் மூலிமா உருவாக்க முடியும். கொஞ்சம் சின்ன துண்டு வச்சா போதுங்க, நிறைய பெருசாகிடுறாங்க. கற்பூரவள்ளியுடைய பயனும் அதிகமானது தான், நிறைய பயன் இருக்குது. இலையை கஷாயம் வச்சு குடிக்கலாம், தலைக்கு அரைச்சி போடலாம். இந்த மருதாணியோட கோல்டாகாது. இதுவும் இந்த மண்ணுக்குள்ளே இந்த இந்த கணு போகிற மாதிரி புதைச்சி வச்சு உருவாக்க பெரிய செடிகளாக மண்டை மண்டையாக வரும். நன்றி.